Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஓகே, போன வீடியோவில் நம்ம பாபாவுடைய செட்டையெல்லாம் பார்த்துட்டோம். அராஜகம் எப்படியெல்லாம் என் ட்ரெஸ் வீட்டில் வந்து அவர் தீபாவளி ட்ரெஸ்ஸில் அலப்பறைகள் பண்ணாருன்னு நிறைய பேர் காமெடியாக கமெண்ட் பண்ணி சிரிச்சிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்றைக்கி வீடியோ அதை விட சூப்பராக பிரமாதமாக இருக்கும். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நடந்த ஒரு மிராக்கல் தான் இது. பட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாபாவை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ, யாருக்கெல்லாம் பாபாவை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நம்ம சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. இப்போ ஸ்க்ரீனை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஜீசஸ் இருக்கார், பாபா இருக்கார். பாபா எம்மதமும் சம்மதம், நான் ஜாதி மதம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு நான் விளங்குறேன் அப்படின்னு சொல்லி வாழ்ந்து காட்டியவர் அவர். அவரை வந்து அந்த காலத்திலேயே முஸ்லீமும் வணங்குவாங்க, கிறிஸ்டியனும் வணங்குவாங்க, ஹிந்துன்னு எந்த ஒரு மத பேதமும் இல்லாமல் வாழ்ந்தவர். இன்னைக்கு வரைக்கும் அது வந்து நிகழ்ந்துக்கிட்டே தான் இருக்குது அப்படிங்கிறத உணர்த்தியவர். இப்போ நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிற விஷயம் யாரை பற்றி அப்படின்னா, ஒரு கிறிஸ்டியன் சகோதரியை பற்றி. ஓகே, இந்த கிறிஸ்டியன் சகோதரி வந்து எப்படி பாபாவை வணங்க ஆரம்பித்தாங்க, எப்படி பாபா இவங்க வாழ்க்கையில் வந்தாங்க, அப்படி வந்ததுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் டைமாக அவர் ஒரு அற்புதமான பதில் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் என்னங்கிறத மெய்சில் இருக்க நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். ஓகே, இவங்க வந்து ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி எப்போ வந்தது இந்த மிராக்கல் அப்படின்னா, பேசும் தெய்வம் சீரீஸ் நம்ம வந்து வெளியிட்டோம் இல்லையா, அப்போ அப்போவே வந்தது தான். இப்போ நம்ம சகோதரியோடைய வாழ்க்கையோடைய ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி நம்ம பார்க்கலாம். சகோதரி வந்து ஒரு கிறிஸ்டியன், ஸ்ட்ராங்கான கிறிஸ்டியன் ஃபேமிலியில் பிறந்து கிறிஸ்டியனாகவே வளர்ந்து வந்தவங்க. பதினெட்டு வயசு வரைக்கும் அவங்களுக்கு சாய்பாபானா யாருன்னு தெரியாது. காலேஜ் படிக்கும்போது காலேஜோடைய ஃப்ரெண்ட்ஸ், இவங்களுடைய காலேஜ் ஃப்ரெண்ட் வந்து எப்பயுமே பாபாவை பற்றி பேசிக்கிட்டே இருப்பாங்களாம். அண்ட் அந்த பாபாவை பற்றின மிராக்கிள்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுவாங்களாம். அப்படி அதை கேட்டு கேட்டே இவங்க வந்து கொஞ்சம் பாபா கிட்ட இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் அவங்க வந்து அதை பெருசாக கண்டுக்கலை, அதை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணல, பாபா மேலே பெருசாக அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணல. அப்படியே அவங்க வந்து சில சமயம் மனதில் வந்து பாபா கிட்ட ப்ரே பண்ணாங்க அப்படின்னாலும் ப்ரே பண்ணிட்டு மறந்துடுவாங்களாம், வேண்டுவாங்க மறந்துடுவாங்களா, அது அவ்வளோதான். அப்படியே ஒரு கோ வித் the flow மாதிரி அப்படியே போயிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு சகோதரிக்கு ஒரு வேலை கிடைக்கிது. வேலை கிடைச்சதுக்கப்புறம் அவங்க வந்து பெங்களூருக்கு போகிறாங்க. பெங்களூரில் ஒரு நாள் ஒரு ஃபேன்சி ஸ்டோருக்கு போகிறாங்க. அந்த ஃபேன்சி ஸ்டோரில் பாபாவுடைய ஒரு சின்ன விக்கிரகத்தை பார்க்குறாங்க. அதை பார்த்ததும் அவங்களுக்கு அதை வாங்கணும் அப்படின்னு பெருசாக எதுவும் தாட் இல்லை, ஐடியா எதுவும் இல்லை. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு பாபாவை பற்றி எதுவும் தெரியாது, பாபாவை எப்படி வழிபடணும்னு தெரியாது, என்ன ஏது பூஜை புரஸ்காரம் எதை பற்றியும் தெரியாமல் நாம் எதுக்கு வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே அவங்க விட்டுறாங்க. காலப்போக்கில் இவங்க நம்ம சேனலை பார்க்குறாங்க, Sagalamum Saibaba சேனலை பார்க்குறாங்க. அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்து இவங்களுக்கு வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகுது. ஸோ பாபாவுடைய வீடியோஸை தொடர்ந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க.
அதே போல் ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம சேனலை பார்த்துட்டு பாபா மேலே அவங்களுக்கு ஒரு ஈர்ப்பு வருது, இம்ப்ரெஸ் ஆகுறாங்க. அண்டு சரின்னு பாபாவை கொஞ்சம் பிடிக்க ஆரம்பித்து ஒரு நாள் மனசார மனசுக்குள்ளே அவங்க என்ன வேண்டுறாங்கன்னா, ரொம்ப ஜாலியாக விளையாட்டுத்தனமாக அவங்க மனசுக்குள்ளே என்ன சொல்கிறாங்கன்னா, பாபா நீங்கள் வந்து என்னை கவனிக்கிறீங்க, உங்களுக்கு வந்து என்னை பிடிக்குது அப்படின்னா நான் உங்களை கும்பிடணும்னு நீங்கள் ஆசைப்பட்டால் நீங்களே என்னை தேடி வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மனசுக்குள்ளே சொல்கிறாங்க. எங்கேருந்து நீங்கள் வந்து ஷிரடியிலேருந்து என்னை தேடி வரணும், நீங்கள் வர்றீங்களா அப்படின்னு சொல்லி இவங்க ஜாலியாக மனசுக்குள்ளே ஒரு விளையாட்டாக சொல்கிறாங்க. சொன்னால் நம்ப மாட்டீங்க, இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் ஷிரடி போயிட்டு வரும்போது இவங்களுக்கு பாபாவுடைய விக்கிரகத்தையே ப்ரெசன்ட் பண்ணியிருக்காங்க, கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு விக்கிரகம் வந்திருக்கு இவங்க வீட்டுக்கு. ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வாங்கிட்டு வான்னு கூட நான் சொல்லலை, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எதுவுமே சொல்லலை, நான் மனசுக்குள்ளே பாபா கிட்ட தான் சொன்னேன். சொன்னதும் பாபா வந்து ஷிரடியிலேருந்தே என்னை தேடி வந்தார், ரெண்டு பாபா எனக்கு கிஃப்டாக கிடச்சிது. ஸோ அதில் வந்து இவங்க ரொம்ப சந்தோஷமாகி பாபாவை கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க பாபாவுடைய சத்சரிதம் வாங்குறாங்க. சத்சரிதம் வாங்கி அதை ஒரு தடவை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுறாங்க, படித்து பாராயணத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணுறாங்க. ஓகே, இப்போ நம்ம விஷயத்துக்கு வரலாம். என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சகோதரி நாலு வருஷமாக ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க. இப்போ இந்த பையனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு இவங்களுக்கு ஆசை. வீட்டில் இவங்க சொல்கிறாங்க, இரண்டு வீட்லேயுமே முழு மனதோடு சம்மதிக்கிறாங்க. ஓகே, இப்போ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால் பிரச்சனை இருக்கும், இல்லாமல் இருக்குமா? இப்போ பொண்ணு வீட்லேயும் சம்மதிச்சிட்டாங்க, பையன் வீட்லேயும் சம்மதிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட கல்யாணம் வேலை இதெல்லாம் நம்ம பேசலாம், முடிவு பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிற ஓரத்தில் பொண்ணோடைய இந்த பொண்ணு இந்த சகோதரியோடைய அப்பா வந்து திடீர்னு நான் ஜாதகம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாதக விஷயத்தில் இறங்குறாரு. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மனசுக்குள்ளே வேண்டிக்கிட்டே இருக்காங்க, ஜாதக பொருத்தம் இருந் இருக்கணும், அந்த ஜோஷிக்காரர் வந்து நல்ல விதமாக பதில் சொல்லணும், நல்ல விதமாக பதில் சொல்லணும், பாசிட்டிவாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே பாபா கிட்ட வேண்டிக்கிட்டே இருக்காங்க. ஜோஷிக்காரர்கிட்ட போகும்போது அந்த ஜோஷிக்காரர் இந்த ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு சொன்னது எல்லாமே நெகட்டிவான பாயிண்ட்ஸ் தான். இப்போ இவங்களுக்கு டோட்டலாக டிசப்பாயிண்ட் ஆகுது. இப்போ பாபா கிட்ட என்ன சொல்கிறாங்க, என்ன பாபா இது, நான் வந்து என்ன சொன்னேன், ஜோஷிகாரர் எனக்கு சாதகமாக தான் எல்லாம் சொல்லணும், எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னு சொன்னேன்ல, இப்போ நீங்கள் வந்து இப்படி பண்ணிட்டீங்களே பாபா, நான் என்ன பண்ணுறேன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போ அந்த சமயத்தில் தான் இவங்க நம்மளுடைய சேனலில் வர்ற ஒரு வீடியோ பார்க்குறாங்க, பேசும் தெய்வம் சீரியஸ். அதில் வந்து நான் சொல்கிறேன், இந்த மாதிரி நம்மளே வந்து டைரெக்டாக பாபா கிட்ட பேசலாம், எந்த ஒரு மீடியேட்டரும் தேவையில்லை அப்படின்னு நான் சொல்கிறேன். அதை பார்த்துட்டு அவங்க வியாழக்கிழமை வரைக்கும் வெயிட் பண்ணுறாங்க. வியாழக்கிழமை நம்ம கொடுத்த பேசும் தெய்வம் சீரீஸோடைய சத்திரத்தில் எப்படி பதில் வாங்குறது அப்படிங்கிற அந்த வீடியோவை அவங்க முழுசாக பார்க்குறாங்க. அப்படி பார்த்ததுக்கப்புறம் அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை பிறக்குது. உடனடியாக நான் எப்படி சொன்னேனோ அதே போல் அவங்க செஞ்சுருக்காங்க. மனதார அவங்க பாபா கிட்ட பிரார்த்தனை வச்சு சச்சரிதத்து மேலே கையை வச்சு இந்த இஷ்யூ சம்மந்தமாக அவங்க வச்ச கேள்விக்கு பாபா என்ன பதில் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். டெண்டுல்கருடைய மகன் வந்து பரீட்சை எழுதணும் அப்படின்னு பார்க்கும்போது ஜோஷிகாரர் அடுத்த வருஷம் நீ எழுது அப்படின்னு சொல்லும்போது பாபா என்ன சொல்லுவார் அப்படின்னா, உன் மகனை வந்து இந்த ஜோஷியத்தையெல்லாம் எடுத்து ஓரமாக வச்சுட்டு படிக்கிறதுல மட்டும் கவனம் செலுத்து, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா பாபா. அந்த பேஜை தான், அந்த வரி தான் இவங்க கண்ணுக்கு கரெக்டாக பட்டிருக்கு. Tell your son to believe in me, என்னை நம்புகிற மாதிரி இருந்தால் என்னை மட்டுமே நம்பு, இந்த ஜாதகம் ஜோசியத்தையெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு என்னை மட்டும் நம்பு, இந்த ஜோஷிகாரர் சொல்கிறதையெல்லாம் நீ நம்ப வேண்டாம், படிப்பில் கவனம் செலுத்து அப்படின்னு பாபா கொடுத்த அந்த உபதேசம்தான் இந்த பெண்ணுக்கும் இந்த ப சத்சரத்தில் பதிலாக கிடச்சிருக்கு. உடனடியாக இந்த சகோதரி நமக்கு இதை ஷேர் பண்ணாங்க, இதை கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருக்கோம். பேசும் தெய்வமாக அவர் சாய் சத்சரிதத்து மூலமா எப்படியெல்லாம் அவர் வந்து உயிரோட்டமாக பேசுகிறாரு, எந்த அளவுக்கு நம்ம கூட வந்து அவர் இருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் இந்த சத்சரிதம் வாயிலாகவே நீங்கள் கேள்வி வச்சா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னும், இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு வேலை என்ன அப்படின்னு பார்த்தா, கட்டாயமாக சத்சரிதத்தை படிச்சிருக்கணும், பாராயணம் பண்ணியிருக்கணும். நம்பிக்கையோட பொறுமையோடவும் நீங்கள் அவர்கிட்ட கேள்வி கேட்டீங்கன்னா உங்கள் நம்பிக்கைக்கு அவர் நிச்சயமாக ஒரு உந்து சக்தியாக இருப்பார், உங்களுக்கு அவர் பதில் சொல்லுவார். ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கு பொறுமையும் இருக்கணும். அவர் செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு அப்படிங்கிற போது கண்டிப்பாக செய்வாருங்கிற நம்பிக்கையும் உங்களுக்கு இருக்கணும். இதை தான் நான் வந்து உங்கள் வீடியோ மூலமா, இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். இப்போ சகோதரி சொல்கிறது என்னென்னா, இந்த பதில் வந்ததுக்கப்புறம் எனக்கு நிச்சயமாக ஒரு இரநூறு சதவீதம் நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக எனக்கும் அவனுக்கும் கல்யாணம் நடக்கும், திருமணம் நடக்கும், நடக்காமல் போகாது. அப்படி மட்டும் அது நடந்துருச்சுன்னா கண்டிப்பாக அதையும் நான் ஒரு மிராக்கலாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்குவேன், அது வரைக்கும் நான் பொறுமையோடு காத்திருப்பேன் அப்படின்னு அவங்க சொன்ன இதே வார்த்தையை தான் உங்களுக்கும் நான் பதிலாக சொல்ல விரும்புகிறேன். எத்தனையோ பேர் சத்சரிதம் மூலயமா கேள்விகள் வைக்கிறீங்க, கேட்குறீங்க, எல்லாத்துக்கும் அவர் சரியாக பதில் சொல்கிறாரு அப்படின்னாலும் திரும்ப திரும்ப சத்சரிதத்தை ஓப்பன் பண்ணி இது எப்போ நடக்கும் அப்படிங்கிற கேள்வியை கேட்டுக்கிட்டே இருக்கிறதா நான் கேள்விப்படுறேன். எப்போ நடக்குங்கிற கேள்வியை மட்டும் பாபா கிட்ட கேட்காதீங்க. எப்போ நடத்தணும்னு அவருக்கு தெரியும், அது எப்போ நடத்தணுமோ அப்போ அவர் நிச்சயமாக நடத்துவார். ஆனால் நடக்குமா நடக்காதா அப்படின்னு கேட்குற கேள்விக்கு அவர் பதில் சொல்லிட்டாரு அப்படின்னா நீங்கள் அது எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்காம நடக்கும்போது நடக்கட்டும்னு காத்திருக்கணும். அதுக்காக தான் அவர் இந்த இரண்டு வார்த்தையை அடிக்கடி சொல்கிறாரு, நம்பிக்கை, பொறுமை.
உங்களுக்கு முதல்ல இந்த சத்சரிதம் மூலமா அவர் நம்பிக்கையை கொடுக்குறாரு. நடக்கும்டா, கவலைப்படாத மகளே, நடக்கும் அப்படின்னு அவர் ஒரு நம்பிக்கையை கொடுக்குறாரு. அப்படின்னா அடுத்த கேள்வி எப்போ நடக்கும்னு கேட்கக்கூடாது. நான் பொறுமையோடு காத்திருக்கிறேன் அப்படின்னு தான் நீங்கள் சொல்லணுமே தவிர்த்து எப்போ நடக்கும் அப்படிங்கிற கேள்வியை வைக்கக்கூடாது. ஏன்னா அவர் அடிக்கடி சொல்கிறது நம்பிக்கை, பொறுமை. அந்த நம்பிக்கையை அவர் சத்சரிதம் வாயிலாக உங்களுக்கு கொடுத்துட்டாரு. இப்போ பொறுமையை நீங்கள் தான் கடைபிடிக்கணும். இதுதான் இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு நான் சொல்லிக்க விரும்புகிற ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த சாராம்சத்தை புரியாதவர்கள், கடைபிடிக்காதவர்கள் நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி பெறவே முடியாது. பாபாவுடைய விஷயத்தில் நம்பிக்கையும் பொறுமையும் நிச்சயமாக இருக்கணும். நடக்கும்போது நடக்கும், கவலையை விட்டுக்கிட்டு அவர்கிட்ட எல்லாத்தையும் சமர்ப்பணம் பண்ணிட்டு கவலையே இல்லாமல் சந்தோஷமாக வாழுங்க. அதை தான் பாபா உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறாரு. அவர் தான் அதைத்தான் அவர் விரும்பவும் செய்வார். ஸோ அவருக்கு பிடித்த குழந்தையாக நாம் சந்தோஷமாக வாழலாம். இந்த வீடியோவில் இப்போ நான் உங்களுக்கு சொல்லிக்கிற விரும்புகிற விஷயம் என்னென்னா, இந்த சகோதரி கிறிஸ்டியன் தான். எப்படி ஒரு கிறிஸ்டியன் சகோதரியை தன் பக்கம் அவர் இழுத்து தன்வசப்படுத்தி அந்த சகோதரியை அவரை வணங்க வச்சு சத்சரிதம் படிக்க வச்சு அந்த சத்சரிதம் வாயிலாக பதில் கொடுத்து இவ்வளவெல்லாம் பண்ணுறாரு அப்படிங்கிற போது நீங்கள் தெரிஞ்சுக்கணும், பாபாவை வணங்குவதற்கு எந்த ஜாதி மதமும் தேவையில்லை தேவையில்லை. மதங்களுக்கு அப்பாற்பட்டு தான் அவர் வாழ்ந்தார். இன்றைக்கும் அவர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அதை இன்றைக்கும் நிரூபணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எத்தனையோ முஸ்லீம் சகோதரர்கள் வணங்கி நம்ம பார்த்துருக்கோம். இப்போ கிறிஸ்டின் கிறிஸ்டின்ஸில் இருக்கிறவங்களும் கும்பிடுறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம மனசு தானே தவிர்த்து வேறு எதுவுமே இல்லை. மனசில் நீங்கள் பாபாவை நினச்சா பாபா, பாபாவையே ஜீசஸாக நினச்சிங்கன்னா அவர் ஜீசஸாக திகழ்வார். இல்லை ஜீசஸையே பாபா நினச்சாலும் அவர் பாபாவாக தான் இருப்பார். எம்மதமும் சம்மதம், எல்லா இடத்துலையும் கடவுளை காணுங்க, எல்லாருமே ஒரே கடவுள் தான் அப்படின்னு நினச்சி கும்பிட்டா கும்பிடுறவங்களுக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும். கும்பிடுறவங்களுக்கு கண்டிப்பாக வரம் கிடைக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு தான் நடக்கும். ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒன்று. நம்ம நான் ஜீசஸை மட்டும்தான் கும்பிடுவேன், ஜீசஸை தவிர்த்து நான் மற்ற சாமியை கும்பிட்டா எங்கள் ஜீசஸ் கோச்சுக்கும் அப்படின்னு எல்லாம் எத்தனை பேர் சொல்லி நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? ஈவன் நம்ம ஹிந்துஸ் கொடுக்குற பிரசாதம் கூட வாங்கி சாப்பிட மாட்டாங்க, கேட்டால் ஜீசஸ் கோச்சுக்குவாருன்னு. அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணமாக தான் இந்த சகோதரி திகழ்கிறாங்க. எப்படி இருந்துச்சு இந்த மிராக்கல்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு, உங்கள் வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி மிராக்கல்ஸ் எல்லாம் நடந்திருக்கா, நடந்திருக்கு அப்படின்னா கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னும் ஒரு அழகான அற்புதத்தோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.